Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான ராகி பூரி ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இது வந்து செய்யறதுக்கு அதிக டைம் எடுக்காது. ஒரு 20 நிமிஷத்துக்குள்ளே நம்ம ரெண்டுமே செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு, ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நான் வந்து இதுக்கு எடுத்த தண்ணி எல்லாமே கரெக்டாக அளவாக இருந்துச்சுங்க. இப்போ இன்னும் இதை வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு ரவை வந்து கொஞ்சம் ஊறி வரும், அதனால் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு இதை வந்து நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா வந்து அப்ளை பண்ணி வச்சுக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு காஞ்சி போகாமல் இருக்கும். இப்போ இதை ஒரு மூடி போட்டுடலாம். இது வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ ஒரு சின்ன மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1/4 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து இதை நல்லா பொரிய விட்டுடலாம். இது நல்லா பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண இஞ்சி சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடணும். இப்போ இது கூடவே கருவேப்பிலை இலை சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம வந்து வெங்காயம் வணங்கினதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் சேர்த்தா தாங்க டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட 2 தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு தக்காளி வந்து சீக்கிரமாக வெந்து வந்துடும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் ஒரு 3 நிமிஷம் வச்சு விடுங்க. நம்மளுக்கு தக்காளி வெந்து வந்தால் மட்டும் போதும், குழைவாக வணங்கணுங்கிறது இல்லைங்க. இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம கலந்து வச்சுருந்த கடலை மாவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் கெட்டியாக வந்ததுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து இன்னுமே கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து நான் இன்னொரு அரை கப் அளவுக்கு சேர்த்து தண்ணி சேர்த்துக்கிறேன். மொத்தமாக இதுக்கு நம்ம 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா செக் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம்.
இப்போ கொஞ்சம் உப்பு பத்தாமல் இருக்குது, நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு பூரிக்கு குருமா ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நம்ம கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி நம்ம எடுத்து வச்சிடலாங்க. இப்போ இது இருக்கட்டும், நம்ம வந்து பூரி போட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். மாவு இன்னுமே நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இன்னொரு தடவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சிட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா மாவில் பரட்டி எடுத்துகிட்டு நம்ம நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இட்லி தோசை மாவு இல்லாத சமயங்களில் ஒரு ஹெல்த்தியாக Breakfast செய்யணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணலாம். நம்ம மொத்தமாகவே ஒரு 20 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாங்க டக்குன்னு. இப்போ பாருங்கள், இந்தளவுக்கு திக்னஸில் நல்லா தேய்ச்சிக்கோங்க. நீங்கள் அப்படியே கூட பூரி போட்டு பொரிச்சு எடுக்கலாம். நான் வந்து ஒரு ரவுண்டு ஷேப்புக்காக இந்த மாதிரி ஒரு கிண்ணம் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம இதே மாதிரி எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துகிட்டு நம்ம பூரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து இந்தளவுக்கு நல்லா காஞ்சதும் அதுக்கப்புறமா போட்டுடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு பூரி வந்து நல்லா உப்பலாக வரும். இப்போ இந்த மாதிரி நல்லா உள்ள லைட்டாக அழுத்தி விட்டிங்கன்னா நம்மளுக்கு பூரி வந்து நல்லா உப்பலாக வந்துடுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.